தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
கோரிக்கைகள் குறித்து முழுமையா நீங்க பதிவு பண்ணலாம். அவர்கள் சந்தித்து வரும் இன்னல்கள் குறித்தும் நீங்க பதிவு பண்ணலாம். இந்த சாலை மறியலால் எந்தெந்த பகுதிகளுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன, அது குறித்தும் நீங்க பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மோகன், மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே இருக்கக்கூடிய குருளாம்பட்டி கிராமத்தில் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் அதிகமான குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தின் வழியாகவே சந்தைப்பட்டி, நாவார்பட்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கும் செல்லக்கூடிய சாலையானது உள்ளது. உசிலம்பட்டி பேரூர் சாலையிலிருந்து நெடுஞ்சாலையிலிருந்து இந்த கிராமத்திற்கு கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலையானது உள்ளது. இந்த சாலைகள் அனைத்தும் தற்போது குண்டும் குழியுமாக காட்சியளிக்கக்கூடிய காரணத்தினால் இந்த வழியாக வரக்கூடிய பொதுமக்கள் மற்றும் தினசரி செல்லக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருவதாக கூறப்படும் சூழ்நிலையில் இந்த சாலையை சீரமைக்க கோரி உசிலம்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பலமுறை புகார் மனு அளித்தும் தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் உசிலம்பட்டி பேரூர் நெடுஞ்சாலையில் இந்த கிராம மக்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டத்தினால் உசிலம்பட்டியிலிருந்து பேரூர் மற்றும் திருநெல்வேலி வரை செல்லக்கூடிய கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேருந்துகளானது அங்கு முடங்கி அரை மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து ஆனதும் பாதிக்கப்பட்டது. தகவலிருந்து விரைந்து வந்த போலீசார் மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் இந்த சாலையை சீரமைப்பதற்குண்டான நடவடிக்கைகளை எடுப்பதாக கூறியதை அடுத்து சாலை மறியலானது கைவிடப்பட்டது. இருந்தபோது பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள் நலனை கருத்தில் கொண்டு இந்த விரைவில் இந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என இந்த கிராம மக்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்துள்ளனர். மோகன்.
காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி செந்தில்.
வரச்சொல் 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 வீடியோவை வரச்சொல் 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 தாசில்தாரை வரச்சொல் தாசில்தாரை வரச்சொல் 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 வீடியோவை வரச்சொல் வீடியோவை வரச்சொல் வரச்சொல் வரச்சொல்.